Hi friends, good morning. நம்ம வந்து சாட்டர்டே அண்டு சண்டேவோட 2 நாள் vlog தான் சேர்த்து பார்க்க போகிறோம். ஃபேமிலியில் வந்து ஒரு குட்டி function, marriage, Sunday morning marriage. So ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்களாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். இதுதான் எங்கள் வீடு. நாங்கள் வீட்டுக்கு போனால் யாருமே இல்லை. பொண்ணு வீட்டில் வந்து விருந்து, அதனால் அங்கே போயிட்டாங்க எல்லோரும். சரி போனோம். எங்களை பார்த்தோன்னே எங்கள் மியா குட்டி வந்து பால் கேட்டுச்சு. பால் ஊற்றி வச்சுட்டு சரி அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டுருக்குறோம். பொண்ணு வீட்டில் வந்து மதியம் விருந்து, லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பி மண்டபத்துக்கு போகணும். மண்டபத்துக்கு போயிட்டு ரிட்டன் நம்ம வந்து வீட்டில் கிளம்பி ரிசப்ஷன் அட்டன் பண்ணணும். ஸோ மதியம் எல்லாம் சாப்பிட்டுட்டு பொண்ணு மட்டும் கொண்டுட்டு போய் மண்டபத்தில் விட்டுட்டு வந்துட்டோம். அவங்க சென்டரில் இருக்காங்க, அவங்க தான் பொண்ணு. அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து சித்தப்பா பொண்ணு ஆகுது, என்னோடய கொழுந்தியா அவங்க. பசங்கள்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. மண்டபத்தில் விட்டுட்டு ரிட்டன் வந்து நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். ஈவினிங் வந்து ரிசப்ஷன் கிளம்பி ரெடியாகி போகணும் அப்படிங்கிறதுனால ஈவினிங் வந்துட்டோம். அதுக்குள்ளே வந்து ஆடு குட்டி போட்டிருந்துச்சு, அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா தோப்புக்குள்ளே போயிட்டு தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தா. இங்கே வந்தாலே அவளுக்கு செம்ம ஜாலி தான். அப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி ரெடியாகி இப்போ வந்து மண்டபத்துக்கு போயிட்டுருக்கோம் ரிசப்ஷனுக்கு. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வந்ததுனா தான் நம்மளோட ஃபேமிலிஸ்லாம் திருப்பி மீட் பண்ண முடியுது. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லாரையும் மீட் பண்ணுறேன். எல்லோரும் வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க, நியூ யூடியூபர் அப்படின்னு சொல்லி எங்களையும் காட்டுங்க. வெளியில் வந்து ஜண்டா மாலம் வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து பாப்பா சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு செம்ம டான்ஸு. பாப்பா பக்கத்தில் கவிஞா யூகிட்டி எல்லோரும் வந்து பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு நாள் தானே என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். அது வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு இன்னும் குஷி ஆயிடுச்சு. அதனால் யார் சொல்லியும் கேட்கல, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் பிரதர் சிஸ்டர் எல்லோரும் கூடவும் நல்லா விளாண்டுட்டு எல்லோரும் கூட மீட் பண்ணிட்டு செம்ம ஜாலியாக. எங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டோ இல்லையோ அவங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டு, செம்ம என்ஜாய்மெண்ட்டு. அப்புறம் வந்து அவங்க என்னோடய கொழுந்தியா, இவங்க வந்து துணை பொண்ணு. இவங்களெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நைட் வந்து டின்னர் முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கேயும் வந்துட்டாங்கப்பா என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸு வந்து ஓட்டுறதுக்காக. அவங்க வந்து வீடியோ எடுக்க சொன்னால் என்னை மட்டும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த லைன் ஃபுல்லாக எடுங்க, எங்கள் ஃபேமிலியாக உட்காந்துருந்தோமா, அதனால் இந்த லைன் ஃபுல்லாக எடுங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். வந்துட்டு என்னை மட்டும் கவர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நைட்டு முடிச்சுட்டு நைட்டு வந்து ஒரு 11:30 ஆகிடுச்சு. தூங்கி எழுந்திரிச்சு எகைன் வந்து மார்னிங் கல்யாணம், அதுக்காக வந்து கிளம்பிட்டோம். மார்னிங் கிளம்பிட்டு பாப்பா வந்து விளாண்டுட்டு இருக்கிறா ஆட்டுக்குட்டியோட. அங்கே போனாலே அவ வந்து டிராக்டரியில் உட்காந்து விளாடாமல் வரவே மாட்டாள். காலையில் 6:30 ஆகிடுச்சு. இப்போ போனால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். காலையில் மேரேஜ் முடிச்சுட்டு மதியானம் வந்து விருந்து, சம்மந்தி விருந்து, அதையும் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 3:30 ஆகிடுச்சு. நம்ம தாராபுரம் வரும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்தால் தான் நாளைக்கு மண்டேலேருந்து நம்மளோட இன்விடேஷன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 3:30 கிளம்பி.
கிளம்பி தாராபுரம் ரீச் ஆகிட்டோம். Thank you so much. Happy ending. Like, please subscribe, like and share. Thank you.